Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறது அப்படின்னா அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த நட்சத்திரம் எந்த நாளில் வருது, எவ்வளோ மணி நேரம் இருக்கும். ஸோ பொதுவாக அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க யூடியூப்லேயே வந்துட்டு. அபிஜித் அப்படி என்றால் என்ன? சமஸ்கிருதத்தில் வெற்றி பெற்றவர் என்று அர்த்தம், சரிங்களா? ஸோ அபிஜித் நட்சத்திர நேரத்தில் எந்த ஒரு நபர் ஒரு செயலை செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றிங்கிறது கிடைக்கும். வேண்டுதல்கள் நடக்கக்கூடிய நேரம் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வேண்டுதல்கள் வேண்டுனீங்க அப்படின்னா. சரி, இந்த அபிஜித் முகூர்த்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தினமும் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா காலையில் 11:45 இருந்து மதியம் 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த உச்சிக்கால பொழுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த பொழுது தான் வந்து நமக்கு தினமும் அபிஜித் முகூர்த்த நேரமாக வருகின்றது. எந்த ஒரு தோஷமும் இல்லாத ஒரு டைம் பீரியட் அது. ஸோ அதனால் அந்த டைமுக்கு வந்து ராகு காலம், யமகண்டம் எதுவுமே பார்க்க தேவை கிடையாது. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் வெற்றிகள் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதே மாதிரி இந்த அபிஜித் நேரங்களில் வந்து செய்யக்கூடிய செயல்கள் பல மடங்கு நமக்கு பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிற இன்னொரு அர்த்தமும் வந்து நமக்கு இருக்கு. சரி, இந்த நட்சத்திரம் ஏற்கனவே 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இது 28வதாக வந்திருக்குது. ஸோ 28வதாக இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது மறைக்கப்பட்ட நட்சத்திரமாகவே இருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் மறைக்கப்பட்டதாகவே இருக்கிறது. ஸோ எதனால மறைக்கப்பட்டிருக்கு? மனிதர்களாகி இருக்கக்கூடிய நம்ம சின்ன சின்ன ஈ எறும்புக்கு கூட மிதிகள் பட்டு இறந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளே வந்து கண்ணுக்கு தெரியாத நிறைய உயிரினங்களை மிதிச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் அந்த தப்புக்கள் மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம செய்யறோம். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த அபிஜித் நட்சத்திரம் மறைக்கப்பட்ட விஷயமே அதுக்காக தான். ஸோ ஏன்னா எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அந்த நேரத்துக்கு பெருகி கொண்டே போகும் இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த நட்சத்திரம் மறைக்கப்பட்டு இருக்குது. ஸோ இந்த மறைக்கப்பட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தில் தான் இருக்குது. எந்த நட்சத்திரத்தில் இருக்குது? உத்ராடம் 4ஆம் பாதத்தில் இருந்து திருவோணம் முதல் பாதம், அதாவது உத்ராடம் 4ஆம் பாதம் முடிகின்ற அந்த 12 நிமிடம், அடுத்து திருவோணம் முதல் பாதம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த 12 நிமிஷம். ஸோ இதில் ரெண்டுத்தையும் சேர்த்தோன்னா வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 24 மினிட். ஸோ இந்த 24 நிமிஷத்துக்கு தான் வந்து மாதம் ஒரு முறை இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது வரும், சரிங்களா? ஸோ இந்த அபிஜித் நட்சத்திரம் வருகின்ற நேரத்தில் யார் ஒருத்தங்க ஒரு வேலையை செய்கிறீங்களோ, அப்ளிகேஷன் போடுறதா இருந்தாலும், ஜாப் அப்ளிகேஷன், டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த நட்சத்திரம் அடுத்து எப்பொழுது வருது? ஜூலை 12ஆம் தேதி வருது, சனிக்கிழமை என்று வருது. காலையில் 8 மணிக்கு வருகின்றது.
சரிங்களா? 8 to 12 பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு திருவோணம் முதல் பாதம் ஆரம்பிக்கும். ஸோ உத்திராடம் 4ஆம் பாதம் 8 மணிக்கு முடியும். ஸோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் 24 நிமிடம் எடுத்துக்கோங்க. வீட்டில் 2 நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ படம் இருந்தாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மாவுடைய படம் இருந்தாலும் சரி, 2 நெய் தீபம் ஏற்றி விட்டு மனதார உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டுங்க. நிச்சயமாக அந்த நட்சத்திர நாளில் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். வெறும் அந்த 24 நிமிடத்தில் நீங்கள் வேண்டக்கூடியது தான். அதே மாதிரி எவ்வளோ ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, அந்த 24 நிமிடத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் பல கோடிக்கணக்கில் சொன்னதுக்கான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த நட்சத்திர தினத்தை விட்டுறாதீங்க. கூடவே வந்து நீங்கள் பிரசாதம் நெய்வேத்தியமாக கற்கண்டு படைக்கலாம், திராட்சை படைக்கலாம். உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ப நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சு விட்டு நீங்கள் 2 தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத துவங்கி பாருங்க. மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் அன்று அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பலன் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேன்மேலும் அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நிறைய கிளையண்ட் வந்து இதை பற்றின வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். ஸோ இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவு எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் தினமும் 2 லைவ் செக்ஷன் போயிட்டுருக்கு. காலையில் ஒரு லைவும் இரவு ஒரு லைவும் வந்து இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் இலவச ஜாதக ஆலோசனை, ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி வீதம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க லைவ் செக்ஷனில் தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கேள்விகளையும் ஜாதகத்தையும் டீட்டெயிலையும் கொடுங்க, பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.